வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhinesh dhanarajan. இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே நான் ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஜோதிட ஆராய்ச்சி ரிலேட்டடான வீடியோ மட்டும்தான். ஜாதகத்தில் ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி கலத்திரக்காரகனாக வரக்கூடிய சுக்கிரன் வலிமை பெற்றிருக்கும் பொழுது திருமணத்துக்கு அப்புறம் ஒரு மனமகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தை பாக்கியம், பொருளாதார உயர்வு, அடுத்தடுத்து வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய தன்மை, இது எல்லாமே கிடைக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஜாதகங்களில் ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி பலவீனமாக இருந்து கலத்திரக்காரகனாக வரக்கூடிய சுக்கிரன் பதினோராம் வீட்டை தொடர்பு கொண்டு அல்லது நடக்கக்கூடிய தசா புத்தி பதினோராம் வீடும் மிகப்பெரிய அளவில் வலுப்பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு முதல் திருமணம் அப்படிங்கிற அமைப்பு பாதிக்கப்பட்டு இரண்டாம் திருமணம் அப்படிங்கிற அமைப்பில் உள்ளே இழுத்துட்டு போகும், அல்லது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படிங்கிற விஷயத்த லைஃப்பில் கொடுக்கும். இது ஏழாம் வீட்டை விட பதினோராம் வீடு மிகப்பெரிய வலிமையில் இருக்கும் பொழுது தசா புத்தி நடைமுறையில் வரும் பொழுது மட்டும். எனவே இந்த விஷயத்தையும் நம்ம பேசி தான் ஆகணும். ஏன்னா ஒரு சில ஜாதகங்கள் இப்படி இருக்குது, இரண்டாம் திருமணம் நடக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கனால இதை பற்றியும் சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியுங்கிறனால இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். ஒரு ஜாதகத்தில் ஏழாம் வீடு ஏழாம் அதிபதியோட வலிமை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மனிதனோட இரண்டாவது பகுதி வாழ்க்கை அப்படிங்கிறதே அந்த இடத்துல தான் ஸ்டார்ட் ஆகுது. லைஃபோட ஃபஸ்ட் ஹாஃப் அப்படிங்கிறது எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்தால் மட்டும்தான் லைஃப்பில் ஒரு சொந்த பந்தங்கள் மதிக்கிற மாதிரி, மற்றவங்க மதிக்கிற மாதிரி, சமுதாயம் மதிக்கிற மாதிரி ஒரு நல்ல நிலைமைக்கு வாழ்க்கையில் வர முடியும். ஸோ லைஃப்பில் சந்தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அதிகபட்சமாக கஷ்டங்களும் நம்மளை சோதிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் தான் அதிகம். மாதத்தில் முப்பது நாள் இருக்குன்னா பத்து நாள் இருபது நாள் தான் சந்தோஷமாக இருப்போம். மீதி பத்து நாள் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம கூட நம்மளை தோள் கொடுத்து தூக்கி விட நம்மளோட வாழ்க்கை துணை தான் இருப்பாங்க. ஆணாக இருந்தால் ஒரு பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணும் கூட இருப்பாங்க. எல்லா ஆணோட வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருப்பாங்க, ஒரு பெண்ணோட வெற்றிக்கு பின்னாடி கணவர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது உண்மைதான். ஸோ ஒருத்தர் வாழ்க்கையில் செகண்ட் ஹாஃபில் ஜெயிக்கணும் அப்படின்னா அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை, நல்ல வாழ்க்கை அமையணும். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிள் பாருங்கள். லக்னம் ரிஷப லக்னம், கடகராசி. லக்னத்தில் ராகு, மூணில் சந்திரன், ஏழில் கேது, ஒன்பதில் சனி, பத்தில் குரு, பதினொன்றில் சுக்கிரன் உச்சம், கூட செவ்வாய், பன்னெண்டில் புதன் சூரியன். இதுதான் ஜாதக அமைப்புங்க. ஸோ இந்த இடத்துல ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பதினொன்றில் இருக்கார். அடிப்படையில் ஏழாம் அதிபதி பதினொன்றில் இருந்தாலும் பதினோராம் பாவகம் மிகப்பெரிய அளவில் வலுப்பெற்று ஏழாம் வீடு பாதிக்கப்பட்டு தசாபுத்தி நடந்தாலும் இரண்டாம் திருமணம் அல்லது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படிங்கிற விஷயத்த லைஃப்பில் கொண்டு வரும், அவங்க அவங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி, வயதுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இந்த இடத்துல ஏழாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட். இன்னொன்று, பதினோராம் வீட்டில் லக்னாதிபதி உச்சம் பெற்று கூட சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து பதினோராம் வீட்டில் பிருகுமங்கல யோகம் அப்படிங்கிற அமைப்பு இந்த இடத்துல வேலை செய்யுது.
எனவே சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறது பிருகுமங்கல யோகம். அதாவது பிருகுங்கிறது சுக்கிரன், மங்களம் அப்படிங்கிறது செவ்வாய். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது பிருகுமங்கல யோகம். இந்த இடத்துல ஏழாம் அதிபதி பதினொன்றில் இருந்து அந்த வீட்டின் அதிபதியாக வரக்கூடிய குரு லக்னத்துக்கு பத்தில் கேந்திரம் பெற்றிருக்கார். ஸோ எப்படி பார்த்தாலும் பதினோராம் பாவகம் மிகப்பெரிய அளவில் வலிமை பெறுது. காரணம், பதினோராம் அதிபதியும் கெடலை, பதினோராம் வீட்டில் மிகப்பெரிய அளவில் வலிமை பெற்ற லக்னாதிபதி சுக்கிரன் வலுப்பெற்றிருக்காரு, கூட ஏழாம் அதிபதி சேர்ந்திருக்கார். இப்போது லைஃப்பில் சுக்கிரதசை நடைமுறைக்கு வரும் பொழுது அந்த ஜாதகருக்கு முதல் திருமணம் சார்ந்த அமைப்பில் பிரச்சனைகள் ஏற்படும். அல்லது அந்த சுக்கிரதசைக்கு முன்னாடியே முதல் திருமணத்தில் விருப்பம் இல்லாமல், பிரியம் இல்லாமல், அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல், விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இல்லாமல், ஏதோ ஒரு இடத்துல குறைபாடுகள், ஏதோ ஒரு விஷயத்தில் அன்சாட்டிஸ்ஃபைடாக திருப்தி இல்லாத மாதிரி இருப்பார். சுக்கிரதசை ஸ்டார்ட் ஆகும் பொழுது அந்த ஜாதகரோட லைஃப்பில் புதுசாக லைஃப் பார்ட்னரோ, இரண்டாம் திருமணமோ அல்லது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படிங்கிற விஷயத்தையோ இந்த ஜாதகத்தில் இந்த அமைப்பில் தரும். இது ஒரு எக்ஸாம்பிள் ஜாதகம் தான். ஸோ ஏழாம் வீட்டை விட பதினோராம் வீடு வலுப்பெறும் பொழுது, பதினோராம் அதிபதி வலுப்பெறும் பொழுது, அது சார்ந்த தசாபுத்தி இருபது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே வரும் பொழுது அந்த ஜாதகருக்கு அதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுது. சப்போஸ் ஐம்பது வயசில் அறுபது வயசில் இந்த தசை வருதுன்னா பெரிய அளவில் அந்த மாதிரி தொந்தரவுகளை தராது. ஆனால் வயதில் கரெக்டான ஏஜில் வரக்கூடிய தசை, பதினோராம் வீட்டோடு தொடர்பு கொண்ட தசை, ஏழாம் அதிபதி போய் பதினொன்றில் இருந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது கண்டிப்பாக அது சார்ந்த விஷயங்களை லைஃப்பில் தரும். சரி, இரண்டாம் திருமணம் நல்லா இருக்குமா, லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இரண்டாம் திருமணம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடத்துல ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி பெருமளவு பாதிக்கப்படலை. ஆனால் ஏழாம் அதிபதி டைரெக்டாக போய் பதினோராம் வீட்டில் தொடர்பு கொண்டுட்டார். ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி கடுமையாக பாதிக்கப்பட்டு பதினோராம் வீடு பதினோராம் அதிபதி மிகப்பெரிய அளவில் வலிமையில் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல ஏழாம் அதிபதி நேரடியாகவே பதினோராம் வீட்டில் போய் தொடர்பு கொண்டுட்டார். அவர் ஏழாம் வீட்டை தொடர்பு கொள்ளவே இல்லை, பார்க்கவும் இல்லை, ஏழாம் வீட்டில் இருக்கவும் இல்லை, எந்த விதத்துலையுமே அவர் ஏழாம் வீட்டை தொடர்பு கொள்ளலை. ஸோ டைரெக்டாக பதினொன்றில் போயிருந்து கூட கலத்திரக்காரகனாக வரக்கூடிய சுக்கிரனும் அந்த இடத்துல சேர்ந்திருந்து பதினோராம் பாவகத்தை மிகப்பெரிய அளவில் வலிமைப்படுத்தி டைரெக்டாக அஞ்சாம் வீட்டை பார்க்குறாங்க. ஸோ இரண்டாவது திருமணம் அப்படிங்கிற விஷயத்தில் அவருக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி லைஃப் பார்ட்னர் வருவாங்க. காரணம் என்னென்னா, இந்த காம்பினேஷன் பதினோராம் வீடு பதினோராம் அதிபதி மிகப்பெரிய அளவில் வலிமை பெறும் பொழுது இதில் இருக்கக்கூடிய இன்னொரு மறைமுகமான சூட்சம் என்னென்னா, அவங்க நேரடி அஞ்சாம் வீட்டை தொடர்பு கொள்வாங்க. அஞ்சாம் வீடு காதல், மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை, ஒரு எமோஷன்ஸை அன்பை தரக்கூடிய வீடு தான் அஞ்சாம் வீடு. ஸோ பதினோராம் வீடு பதினோராம் அதிபதி மிகப்பெரிய அளவில் வலிமை பெற்றிருக்கும் பொழுது அஞ்சாம் வீட்டை நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைமை ஏற்படும். அதனால தான் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை இரண்டாவதாக அமையுது ஒரு சிலருக்கு. ஸோ சிம்பிளாக நான் சொல்ல வர்ற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் வீட்டை விட பதினோராம் வீடு வலிமை பெற்றிருக்கும் பொழுது மோர் தென் ஒன் அப்படிங்கிற ஆப்ஷன் அந்த இடத்துல வருது. அதாவது முதல் திருமணம் ஃபெயிலியர் ஆகி இரண்டாவது திருமணமோ, அல்லது திருமணமே பண்ணிக்காமல் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் அதிகப்படியாக இருக்கிறதோ, அல்லது சுச்சுவேஷன்ஷிப்பில் இருக்கிறதோ, சம்திங் மோர் தென் ஒன் அப்படிங்கிற விஷயம் பதினோராம் வீட்டோட சப்போர்ட் இல்லாமல் நடக்கவே நடக்காது, நடக்கவும் முடியாது. இதுதான் அடிப்படை ஜோதிட விதி. ஸோ இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஏழாம் வீட்டை விட பதினோராம் வீடு வலுப்பெறக்கூடாது ஒன்று. சப்போஸ் அப்படி வலுப்பெற்றால் தசாபுத்தி கரெக்டான வயசில் வரக்கூடாது ரெண்டு. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் இந்த வீடியோவிலேருந்து தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.